ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா டைரி யூடியூப் சேனல்லேருந்து வெயிட் லாஸ் டிப்ஸு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வந்து உடலுங்கிறது வந்து ஒரு மொழி, உடலில் ஒரு மொழி இருக்குது. அந்த மொழியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம பாடியை நம்ம கண்டினியூஸாக கவனிச்சிட்டே வரணும். அது என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, ரெஸ்ட் கேட்குதா, இல்லை ஏதாவது நம்மளை வந்து வலி ஏற்படுத்தி அதிக வலி கொடுத்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிம்டம்ஸை தெரிவிக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல் மொழியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் வந்து பார்க்கறக்கு அழகாக இருக்கும். ஆனால் அந்த பொருளுக்குள்ளே என்ன மிஸ்டேக் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா நம்மளால்? முடியாது. அது வந்து டெக்னிக்கல்ஸ் அவங்கனால தான் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி தான் உடம்பு. ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க வந்து அழகாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், குண்டாக இருக்கலாம், ஒல்லியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்கள பார்த்தோன்னே அவங்களுக்கு எந்த நோய் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அது சொல்லப்போனால் கண்டுபிடிக்கிற சில பேர், அந்த மொழியை தெரிஞ்சுக்கிட்ட சில பேர்னால மட்டும்தான் அவங்களுக்குள்ள என்ன நோய் இருக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கடுத்து அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம், அந்த உடல் மொழி அப்படின்னு சொன்னதுனால அது என்ன தெரியுங்களா? நம்ம உடம்பு நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறோம், நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கேட்குது, நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரெஸ்ட் எடுக்கவே மாட்டோம். ஓடு, இன்னும் கொஞ்சம் நேரம் தான், அந்த வேலை தான் இருக்குது, பாத்திரம் கழுவுற வேலை தான் இருக்குது, துணி துவைக்கிற வேலை தான் இருக்குது, வீடு தொடச்சிட்டோம்னா இன்னைக்கு வேலை முடிஞ்சுது. இப்படியே நம்ம ஒவ்வொரு வேலையும் தொடர்ந்து நம்ம செய்வோம். ஆண்களும் அப்படித்தான். நம்ம போய் இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம், அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம், வெளி வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகளை இந்த உடம்பு ரெஸ்ட்டு கேட்கும்போது அது மண்டையில் ஒரு தட்டு தட்டி ஓடு ஓடு ஓடு, இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடு, உனக்கு என்ன அதுக்குள்ளே ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓட விட்டுருவோம். தயவு செஞ்சு அப்படி செய்யவே கூடாதுங்க. அதுக்கு ஒரு ஓய்வு கண்டிப்பாக தேவைப்படுது. ஒன்றும் இல்லை, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம வீட்டில் நிறைய பொருட்கள் வாங்கி வச்சுருக்கோம். Mixie, grinder, fridge, washing machine, treadmill, cycling, இந்த மாதிரி நிறைய காரு, பைக்கு, இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரானிக்கல் பொருள் நம்மக்கிட்ட இருக்கும். அந்த பொருளை பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் ஓடுனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு சர்வீஸ்க்கு விடணும். அந்த சர்வீஸ்க்கு விட்டோம் அப்படின்னா தான் அது மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடுனதுக்கப்புறம் சர்வீஸ்க்கு விட்டால் அது வந்து திரும்பவும் வேலை செய்யும். நம்ம அதை சர்வீஸ் பண்ணாமல் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது என்ன பண்ணும்? மக்கார் பண்ணும். இது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியறது இல்லை, அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. சில பேர்னால அது சில பேர்த்துக்கு அது தெரியும். நம்மளுக்கு எப்பாவது நம்ம உடம்புல பிரச்சனைன்னு ஏற்பட்டு ஒரு வலி வந்ததுன்னா, அது தாங்க முடியாத வலி வந்துச்சுன்னா சரி போய் என்னென்னு போய் டாக்டர் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போவோம். டாக்டர் பார்த்து ஒரு மருந்து மாத்திரைகளை கொடுப்பாரு. கொடுத்து அவர் சொல்லுவார், உங்களுக்கு இதுதான் ப்ராப்ளம், இந்த டேப்லெட் அந்த டைமில் எடுத்துக்குங்க, இந்த மாதிரி எடுத்துக்குங்க, இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்குங்க, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்போ தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நாள் மருந்து சாப்பிடுவோம், ரெண்டு நாள் மருந்து சாப்பிடுவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த ரெஸ்ட் அப்படிங்கிறத மட்டும் மருந்து சாப்பிட்ருவோம், ரெஸ்ட் அப்படிங்கிறத மட்டும் நம்ம உடம்புக்கு பாடி கொடுக்க மாட்டோம். ஆஹா, மருந்து சாப்பிட்டாச்சு நம்மளுக்கு சரியாக போயிடும், நம்ம போய் வேலைகளெல்லாம் செய்யலாம். அப்படி இல்லைங்க. அதாவது வந்து உண்மை என்னன்னு கேட்டால், ரெஸ்ட், பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லி டாக்டர் சொல்லி விடுறது எதுக்காக தெரியுங்களா? நம்ம போய் நல்லா ஓய்வு எடுக்கும்போது நம்மளுடைய பாடி வந்து பாடியில் இருக்கிற பழைய செல்கள் வந்து ரிமூவ் ஆகி புது செல்கள் உருவாகும். அதுக்காகத்தான் நீங்கள் ஓய்வெடுங்க, ஓடாதீங்க, கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் ஒரு நாள் இருக்குனாலே அந்த ஒரு நாளில் நம்ம ரெஸ்ட்டுக்கான டைமுங்கிறத கொஞ்சம் ஒதுக்கிக்கணும். நைட்டு தூங்குறது மட்டும்தான் ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கிறோங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்மளுக்கு பாடி டயர்ட் ஆகுது அப்படின்னாலே நம்ம வந்து ரெஸ்ட்டை தெரிஞ்சுக்கணும். நான் இது எல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முதல்ல ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து வச்சுக்கிட்டு தாங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால சில விஷயங்களை பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டி வரும். நீங்கள் அதை பற்றி சங்கடமாக நினச்சிக்காதீங்க. நம்மளோட மூளையும் நரம்பு மண்டலமும் உடலோட அன அனைத்து பாகங்களுக்கும் கட்டளையிடும். அதை வச்சு தான் நம்மளோட பாடி வந்து வேலை செய்யும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்குறோம். அப்போ போகும்போது நம்மளுக்கு என்ன தேவை, ஏது தேவை, நம்மளுக்கு தேவையான டேப்லெட்டு, நம்மளுக்கு தேவையான சௌரியங்கள், இது எல்லாம் வந்து அங்கே இருக்குமா இருக்காதான்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு போகிறோம். நம்மளுக்கு லைட்டாக ஃபீவர் வருது, ஒன்றும் இல்லை, ஒரு பக்கம் ஒரு வெளியூர் போயிடுறோம், நம்மளுக்கு அங்கே ஃபீவர் வருது, ஒரு லைட்டான ஃபீவர் வருது, இல்லை ஒரு ஹெவியான ஃபீவர் வருது. நம்ம தான் உடல் மொழியவே கற்றுக்கிறது இல்லையே. அப்போ நம்மளுக்கு எப்படி தெரியாது ஹை ஃபீவரா, இது என்னது பண்ணக்கூடிய ஃபீவரா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. உடனே ஒரு டேப்லெட்டை வாங்கி போட்டுட்டு நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துடுவோம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. நம்மளுக்கு ஃபீவர் வந்தாச்சுன்னா உடனே மெடிக்கல் ஷாப்புக்கு போகாமல், அதான் வந்து சாதாரண ஃபீவருங்கிறது ஒரு ஒன் டே டூ டேஸில் கண்டிப்பாக போயிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடல் மொழி தெரிஞ்சவங்களுக்கு அது என்ன ஃபீவர் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுக்கு என்னமோ பண்ண போகுது, நம்மளுக்கு என்னமோ வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. சில பேர்னால தெரிஞ்சுக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியூர்லேருந்து ஒரு டேப்லெட்டை வாங்கி போட்டுட்டு நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு வந்துடுவாங்க. அவங்க வந்து சேர்றதுக்குள்ளேயே அது அதுக்குள்ளே இருக்கிற கிருமிகள் எல்லாம் வந்து அது செய்யக்கூடிய கெட்ட வேலைகளை செஞ்சிடும். அப்போது ஒன்னோட ஒன்று ரியாக்ட் ஆகி நிறைய பிரச்சனைகளை நம்மளுக்கு கொண்டு வந்து விடும். ஒன்று அலர்ஜியாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஹை ஃபீவர் வந்து நம்ம அட்மிட் ஆகலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆகலாம், பாடி டயர்டாகி நம்மளால் ஒரு மாதத்துக்கே வேலைக்கு போக முடியாமல் கூட நடக்கலாம். அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு வலி வருது அப்படின்னு தெரிஞ்சுட்டா உடனடியாக நம்ம டாக்டரை போய் பார்க்கணும். உடல் மொழியை நம்ம வந்து கற்றுக்கணும். உடல் மொழியை எப்படி கற்றுக்கிறது, உடலும் மனசும் சேர்ந்து அந்த உடம்பு என்ன பண்ணுதுங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம காலையில் எந்திரிக்கணும், நம்ம வேலைகளை செய்யணும். செய்யும் போது நம்ம பாடி கரெக்டாக, நம்ம கரெக்டாக தண்ணி குடித்தோமா, நம்ம கரெக்டான சாப்பாடு தான் சாப்பிட்டோமா, இன்றைக்கி காலையில் அதிகமாக சாப்பிட்டோமா, அப்போ நாளைக்கு நம்ம வந்து நாளைக்கு இல்லை உடனே மதிய உணவை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மதிய உணவு ஹெவியாக சாப்பிட்டோமா நைட்டு ஒரு ஃப்ரூட்ஸு சாப்பிட்டு படுத்துக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கணும். நம்ம வெளியில் போகிறோம், கா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம், நம்ம மத்தியானம் போய் ஒரு ஹெவி ஃபுட்டு, யாராக இருந்தாலுமே நம்ம போய் ஒரு கல்யாணத்தில் போனோம்னா ஒரு ஹெவி ஃபுட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு சாப்பிடணுங்கிற ஆசை வரும். அப்போ நம்ம சாப்பிட்டானே செய்வோம். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் போகும்போது ஒரு ஸ்மூத்தி எடுத்துக்கலாம், அல்லது ஒரு ரெண்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு டீ சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயங்க, நான் சொல்லிடுறேன். காலையில் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக ஒரு ஹாஃப் லிட்டராவது தண்ணியை குடிச்சிடணும். வெகு வெகுன்னு தண்ணியை குடிச்சிட்டு தான் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் விட்டு தான் டீ குடிக்கணும். நம்ம எந்திரிச்சோன்னா டீ குடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட பழக்கம். அந்த பழக்கத்தை நம்ம செய்யவே கூடாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரியிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எந்திரிச்சோன்னா டீ குடிக்கக்கூடாது. தண்ணி குடிச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டீ குடிக்கணும். அப்படியே டீ குடிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு பழமோ அல்லது கொஞ்சம் கடலமுத்தோ ஏதாவது ஒன்றை எடுத்து கொஞ்சம் வயிற்றுக்குள்ளே நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த டீயை வயிற்றுக்குள்ளே போடணும், குடிக்கணுமோ ஒழிஞ்சு நம்ம எடுத்த உடனே டீயை வந்து உடம்புக்குள்ளே கொடுத்துக்கிறது நல்லது கிடையாது. ஒம்பது மணிக்குள்ளே நம்ம டிஃபன் சாப்பிட்றணும். நைட்டு ஏழு மணிக்குள்ளே நம்மளுடைய டின்னரை முடிச்சிடணும். இது ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு நம்ம உடம்பு என்ன சொல்லுது, எப்போ ஓய்வெடுக்க சொல்லுது, எப்போ வந்து ஓட சொல்லுது, எப்போ வேலை செய்ய சொல்லுது, எப்போ வந்து எதுவுமே செய்யாத இன்னைக்கு சடவுன், இன்னைக்கு ஃபுல் ரெஸ்ட்டு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து நம்ம கண்டிப்பாக நம்ம உடம்பையும் மனசையும் கவனித்து நம்ம வாழணுங்க. ரெண்டாவது, எல்லா நாளுமே நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கணுங்கிற அவசியமும் ஒன்றும் இல்லைங்க. நம்ம என்ன கொண்டு போக போகிறோம் இந்த உலகத்தில்? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம கூட கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போகிறது நம்மளுடைய உடம்பு மட்டும்தான். உடம்பை தவிர்த்து எதுவுமே நம்ம கூட வராது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நல்லா நோட் பண்ணி பாருங்க. நம்ம உடம்பை தவிர்த்து எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது இல்லை. அதனால் தயவு செஞ்சு இந்த உடம்பை நல்லா நம்ம பார்த்துக்கணும். நம்ம உடம்பை நல்லா பார்த்துக்கிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கலாம், நம்ம சொந்தக்காரங்களோட உறவாடலாம், நல்ல விசேஷங்களுக்கு போகலாம், நம்ம நல்ல எண்ணங்களோடு இருக்கலாம், நல்ல செயல்களோடு இருக்கலாம், நம்மளுடைய வேலைகளை எல்லாம் திருப்தியை செஞ்சு முடிக்கலாம். அதுக்கு தேவை ரெஸ்ட்டு. ரெண்டாவது வந்து உடல் மொழியை தெரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு நம்ம பாடி என்ன சொல்லுதுன்னு மட்டும் கவனிங்களேன். அது கவனிச்சிங்கனால அது கரெக்டாக சொல்லும். இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணு, இன்னைக்கு நீ நடக்கவே இல்லை, இன்னைக்கு நீ உட்காந்துக்கிட்டே இருக்கிற, கொஞ்ச நேரம் போய் நடந்துட்டு வா. அதாவது வந்து அட்லீஸ்ட் யாராச்சும் கிட்ட ஃபோன் பேசுவோம், நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மொக்க போடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமையாவது நம்ம வந்து ஃபோனை எடுத்துட்டு ஒரு நடந்துகிட்டே ஃபோன் பேச பேசணும்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்ச் ஒன்று வாங்கி நம்ம கையில் கட்டிக்கலாம். என்ன வாட்சு? அந்த ஸ்டெப்ஸ் வாட்சுன்னு வருது இல்லைங்களா, அந்த வாட்ச் வாங்கி அமேசான்லேயே ஏதோ ஒன்று ஆர்டர் போட்டு கையில் கட்டிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டாயிரம் ஸ்டெப் நடக்கலாம், அப்புறம் ஒரு மூணாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம். இது வந்து வயசுக்கு சின்னவங்க தான் செய்யணும், நடுத்தர வயசுக்காரங்க தான் செய்யணும், வயசானவங்களாம் அந்த வாட்ச் கட்டி செய்யக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாருமே செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். இருபது நிமிஷம் எக்ஸசைஸு, ஏதாவது ரெண்டு ஃப்ரூட்டு, கொஞ்சம் காய்கறி, அது கூட கொஞ்சம் சாப்பாடு அல்லது மில்லட்ஸு, இந்த மாதிரி உணவுகளை டெய் தயவு செஞ்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இது சேர்த்திட்டே வந்தோம் அப்படின்னாலே டெய்லியுமே இதெல்லாம் இருக்கணுங்க சாப்பாட்டில். சொல்லப்போனால் இதெல்லாம் இருந்ததுனாலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து தண்ணி நல்லா குடிச்சுக்கணும். கொஞ்சம் வெது வெதுப்பு தண்ணியாக குடிச்சுக்கிறது நல்லது. இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற உணவுகளை கொஞ்சம் வைக்கலாம், எடுத்து நல்லா ஹீட் பண்ணி இன்றைக்கி சா செய்கிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் அதை இன்றைக்கே முடிச்சிடுறது நல்லது. கொஞ்சம் பாக்கி இருக்குது அப்படி அது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம வயிற்றுக்குள்ளே கொட்டக்கூடாது, அதை குப்பையில் கொட்டிடலாம். சரிங்களா? ஆனால் வயிற்றுக்குள்ளே கொட்டக்கூடாது. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் அப்படி தான், வீட்டில் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுக்கிறது. நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ் பார்த்தா என்ன சொல்லும்? நம்மளை சாப்பிடத்தான் சொல்லும். மூளை நம்மளை சாப்பிடவும் சொல்லும், அதே சமயம் நம்மளை சாப்பிடாதேன்னு சொல்லும். நம்மளோட உடல் என்ன சொல்லுதுன்னு கேட்கணும். நம்ம உடல் வந்து இதை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமா, இந்த நல்லதா, இது நல்ல எண்ணெயில் பொரிச்சாங்களா, இது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த உணவுகள் வந்து எந்தெந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம தயவு செஞ்சு அந்த உணவுகளை சாப்பிடணும். அதனால ஸ்நாக்ஸை வாங்கி வீட்டில் தயவு செஞ்சு வைக்காதீங்க. வாங்குங்க, ஏதாவது வீக்லி ஒன்ஸ் வாங்குங்க. பிடிச்ச உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது இருந்துச்சா ஒரு ரெண்டு எண்ணத்தை எடுத்து சாப்பிட்டு அதை அப்போவே டிஸ்போஸ் பண்ணிருங்க. ஒன்று யாராச்சும் கொடுத்துருங்க, இல்லைன்னா உண்மையை சொல்கிற கொண்டு போய் குப்பையில் கொட்டிருங்க. நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, கொண்டியில் கொண்டு போய் வீசிடுங்க. ஒன்று யாராவது ஏழை வாழைகளுக்கு கொடுத்துருங்க, இல்லை இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லை சாப்பிட்றவங்களுக்கு கொடுத்துருங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அது ஒத்து வராது, உங்களுடைய உடலுக்கு அது ஒத்து வராதுன்னு தெரிஞ்சால் வயிற்று குப்பைக்குள்ளே போடுற பொதுவாக வெளியில் இருக்கிற குப்பையில் வீசிடுங்க. இதுக்கு மேலே எனக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய டிப்ஸுகள் எங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு மறுபடி வர அடுத்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸுகளை சொல்கிறேன். உடலை கவனிங்க, உடலுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, அந்த மொழியை தயவு செஞ்சு கவனிங்க. மனதையும் உடலையும் ஒரு சேர கவனித்து அந்த வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பாய்.